ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. நிறைய தியான முறைகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம பாக்குறது வந்து எப்பயுமே இந்த கோல்டன் ஹவர்ல தங்க நேரத்துல நம்ம வந்து மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்றோம். What is mindfulness? இதான் நம்ம கத்துக்க போறோம். இதை கத்துக்கிட்டு பண்ணும்போது ஹோப்ஸோ இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் நிறைய கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இந்த இன்னைக்கு இதை உருப்படியா கத்துக்கிட்டு தொடர்ச்சியா நீங்கள் செய்வதன் மூலம் கம் கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை மேம்படும் நான் ஒரு கேரண்டியா கொடுக்குறேன். இருபத்தஞ்சு தியான முறைகளுக்கு மேல இருக்கு. உலகம் முழுவதும் இருபத்தஞ்சு தியான முறைகளுக்கு மேல இருக்கு. அதே மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷனை மட்டும் நம்ம எடுத்து இந்த தங்க நேரத்துல ஸ்டார்டிங்லேயே கொடுக்குறோம். எத்தனை பேர் இதை வந்து ப்ராப்பரா பண்ணிருப்போம் அப்படின்னு நினைச்சு பாருங்க. ஏன் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஏன் பண்ணணும், எப்படி பண்ணணும், ஆட்டோமேட்டிக்கா பெனிஃபிட்ஸ் வரும். இப்போ நிறைய பொதுவாகவே நம்மளோட லைஃப்ல நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்ல, எப்ப பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ் தான் இருக்கு, மன அழுத்தம். இதை குறைப்பதற்கு ஏதாவது வழிகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சரியா தூங்குறது இல்ல, ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது, கான்சன்ட்ரேஷன் குறையுது. இதனால வந்து நம்ம பில்ஸ்ல நிறைய மாத்திரைகள் எடுத்துக்க ஆரம்பிக்கிறோம், நம்ம வந்து கவுன்சிலிங் போக ஆரம்பிக்கிறோம். இது எதுவுமே தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். எப்பயுமே எக்ஸ்டர்னலா ஒரு விஷயத்தை எடுத்துக்கூடாது. நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் எக்ஸ்டர்னலா ஒரு விஷயத்தை எடுத்துக்கூடாது, நாமளே அதை கிரியேட் பண்ணணும். ஒரு ஒரு அழகான விஷயம் சொல்லுவார் என்னுடைய நண்பர், you are the doctor, you are the patient. உங்களோட பிரச்சனைகளுக்கு நீங்கள் தான் எல்லாமே காரணம் அப்படின்றது எவ்வளவு அழகா புத்தா சொல்லுவார்னு சொல்லுவாரு. You are the patient, you are the doctor, அவ்வளவுதான். இப்ப இந்த இடத்துல ஏன் வந்து மைண்ட்ஃபுல்னஸ் பண்ணணும் அப்படின்னா, பாடி வந்து பாடியோ மைண்டோ ரிலாக்ஸ்டா இருக்கா, நம்ம வந்து ப்ரெஷர் ஃப்ரீயான லைஃப் வந்து வாழ்றோமா, ஏன் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாயிட்டே போகுது? இது வந்து தொடர்ச்சியான ஸ்ட்ரெஸ் வந்து மிகப்பெரிய இம்பாக்டை உங்களோட பா பாடியிலையும் மைண்ட்லையும் கிரியேட் பண்ணும். மைண்ட்ஃபுல்னஸ் பண்ணும்போது, சரியா, மைண்ட்ஃபுல்னஸ் பண்ணும்போது முதல்ல மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். இதை நீங்க தொடர்ச்சியா செய்யும் போது தெரியும், மன அழுத்தம், அந்த டிப்ரெஷன் குறையும். அடுத்தது இந்த கார்டிசால் சொல்லுவாங்க, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன், அதோட அளவு குறைஞ்சிட்டே வரும்போது நம்மளோட மைண்டும் பாடியும் நல்லபடியா இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். ரெண்டாவது கான்சன்ட்ரேஷன், எஃப்சி அப்படின்னு சொல்லுவேன். லைஃபோட சக்சஸ் எஃப்சி அப்படின்னு சொல்லுவேன். Focus and concentration, focus and concentration. நம்மளால ஒரு செயலை செய்யும் போது கவனமாகவும் ஒருமுகப்படுத்தலோடையும் செய்ய முடியுதா அப்படின்னா கண்டிப்பா நம்ம ப்ரெசன்ட் மூமெண்ட்ல நிறைய நேரம் இருக்கிறதே இல்லை. நமக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் அப்படின்னா கடந்த கால கவலை, எதிர்கால பயம், இது ரெண்டு தான் இருக்கு. நம்ம ப்ரெசன்ட்ல இல்ல, நம்ம வந்து பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கோம் அல்லது ஃபியூச்சர் டென்ஸ்ல இருக்கோம். இது வந்து தொடர்ந்து நம்ம மைண்ட்ஃபுல்னஸ் பண்ணும்போது நம் நம்மளுடைய அட்டென்ஷன் வந்து ரொம்ப சீரா வரதை நம்ம பார்க்க முடியும். அட்டென்ஷன் வந்து கரெக்டா வரதை பார்க்க முடியும். நம்ம செய்யற வேலை நம்ம அட்டென்டிவா செய்யல அப்படின்னா எப்படி ரிசல்ட் வரும்? இப்ப கவனத்தையும் அந்த ஒருமுகப்படுத்தலையும் மேம்படுத்தி இந்த மைண்ட்ஃபுல்னஸ் தியானம் நம்மளோட மைண்டை தற்காலத்திற்கு பிரசன்ட்டுக்கு வந்து கொண்டு வருது. திரும்ப திரும்ப மனசை எங்க கொண்டு போகுது அப்படின்னா, நீ பாஸ்ட் டென்ஸ்லயும் இல்ல, ஃபியூச்சர் டென்ஸ்லயும் இல்ல, இப்ப இதை கவனி, இந்த வேலை. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப மல்டி டாஸ்கிங் வேர்ல்டு ஆயிடுச்சு. மல்டி டாஸ்கிங்னா ஒரே நேரத்துல பல வேலைகளை செய்யறோம், ஒரு நாள்ல பல வேலைகளை செய்யறோம், சரியா? ரெண்டாவது டிஜிட்டல் ஓவர்லோட் அப்படின்னுவாங்க. நம்ம வந்து நிறைய சோசியல் மீடியா, இந்த மொபைல், இந்த லேப்டாப்ஸ், இந்த மாதிரி டிஜிட்டல் வேர்ல்டுல வந்து அஃபெக்ட் ஆகும். இது அதிகமா மல்டி டாஸ்கிங்கும் இந்த டிஜிட்டல் ஆக்டிவிட்டியும் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஒர்க் வந்து கான்சன்ட்ரேட்டா இருக்காது, மனச்சிதறலை மனச்சிதறல் அதிகமாகும். இது வந்து தொடர்ச்சியா இந்த மனம் அந்த மைண்ட்ஃபுல்னஸ் பண்ண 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 மனச்சிதறல் குறையுது. இதை முதல்ல கவனிங்க. இந்த அதாவது அதீத work pressure, work load, stress என்ன பண்ணுதுன்னா நமக்கு ஸ்ட்ரெஸ் அதிகப்படுத்து இல்லை. இந்த ஸ்ட்ரெஸ் வந்து என்ன ஆகுது, ஹெல்த்தை வந்து அஃபெக்ட் பண்ணுது. இந்த இடத்துல நான் ஒரு நலத்தை சொல்றேன், உளநலம் அப்படிங்கிறாங்க. The word கால் உளநலம்னா emotional health. The word call உள நலம். உளம்னா மனசுன்னு வச்சுக்கோ. மனசோட நலம் எப்படி இருக்கும்னா, டார்கெட் பெருசா இருக்கு. இங்க இங்க வந்து சேலஞ்சே என்ன அப்படின்னா, ரொம்ப டார்கெட் பெருசா இருக்கு, நேரம் கம்மியா இருக்கு, ரிசோர்ஸ் கம்மியா இருக்கு, எனர்ஜி கம்மியா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, ஐயோ என்ன பண்ண போறோமே அப்படின்ட்டு இருக்கு. இதற்காக தான் என்ன பண்றாங்க, ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமா வருது. இப்ப இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் போது என்ன ஆகும், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாகுது. இந்த இடத்துல எமோஷனல் ஹெல்த்தை சரி பண்றதுக்கு மைண்ட்ஃபுல்னஸ் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான விஷயத்தை பண்ணுது. ஆன்சைட்டி, டிப்ரெஷனு இதையெல்லாம் சரி பண்ணிட்டு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் இருக்கு. அதாவது ஆஹ் தாட்ஸ்ன்னு சொல்றேன், என்ன மாதிரியான எண்ணங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ரெண்டாவது எமோஷன், ஏன் உணர்வு உணர்ச்சிகள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. எண்ணங்களுக்கும் உண எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் சரியா கட்டுப்படுத்தும் போதுதான், மேனேஜ் பண்ணும் போதுதான் நம்மளால நம்ம நினைச்சதெல்லாம் செய்ய முடியும். அதாவது இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, எமோஷனல் ரெகுலேஷன் அப்படின்றாங்க. நம்ம சரியா இருக்கமா நம்ம பார்த்ததே இல்லை, அதுதான் உண்மை. அதை நம்ம சரியா இருக்கமான்னு பாக்குறதுக்கான ஒரு அளவீடு தான் என்னை பொறுத்த வரைக்கும் மைண்ட்ஃபுல்னஸ். இதுல என்ன, இதை தொடர்ந்து செய்யும் போது இந்த சோர்வு, கவலை, என்னென்ன எதிர்மறையான விஷயங்கள் எல்லாமே அந்த சிம்டம்ஸ் எல்லாம் குறைச்சிக்கிட்டே வந்துடும், அறிகுறிகளை குறைச்சிக்கிட்டே வந்துடும். உணர்ச்சிகளை வந்து அதிக அளவு நம்ம எக்ஸ்பிரஸ் பண்றோம். உணர்ச்சிகளை அடக்குவதற்கும் எண்ணங்களை வந்து கரெக்டா ஹேண்டில் பண்றதுக்கும் மெயினா இதை நான் சொல்றேன் பாருங்க, உளவியல் ரீதியான ஆரோக்கியம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து பாடி எந்த அளவுக்கு ஒரு தலைவலி நமக்கு தெரியுது, ஆனா ஸ்ட்ரெஸ்ஸால எவ்வளவு டிசீஸ் வரும் தெரியுமா? இதை சரி பண்றதுக்கு, இந்த உள நலத்தை மேம்படுத்துவதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மைண்ட்ஃபுல்னஸ் நம்ம பண்ணணும். இதை பண்ணும்போது நம்ம எமோஷனை கண்ட்ரோல் பண்ணணும். இது எமோஷன்ஸ் வந்து டூ மச் ஆகுது, எமோஷன் வந்து பர்ஸ்ட் ஆகுது. நமக்கு நமக்கு நெருக்கமானவங்கள்ட்டயோ, பிடிச்சவங்கள்ட்டயோ, பிடிக்காதவங்கள்ட்டயோ, நம்ம ஆபீஸ்லயோ, கொலீக்ஸ் யார்ட்டையுமே நம்ம வந்து பர்ஸ்ட் ஆயிரும், வெடிக்கிறோம். இந்த ஏன் வெடிச்சு செதறோம்? இப்ப நிறைய நடக்குது. முந்தானத்து வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல், சென்னையிலே பெரிய ஹாஸ்பிட்டல் இது. இருபத்தைந்து வயதான டா டாக்டர், சரி, எனக்கு தெரிஞ்ச டாக்டர். எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வருத்தத்தை அளிக்குது. இதை வந்து காலையில நாலு மணிக்கு சொல்றதுல நான் வருத்தப்படுறேன். அந்த பையன் வந்து காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பேசிட்டு இருந்துட்டு, இந்த duty duty doctor duty doctor இருபத்தஞ்சு வயசு பையன், டியூட்டில இருக்கிற டாக்டர், காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பேசி இருந்துட்டு நைட்டு வந்து போய் சீக்கிரம் தூங்குறாரு. அவர் சீக்கிரம் தூங்க மாட்டாரு. பதினோரு மணிக்கு கதவை தட்டுறாங்க, அவர் தூங்கிட்டாருன்னு நினைச்சிட்டாங்க. அவர் காலையில ஒரு ஆறு மணிக்கு டீக்காக கதவை தட்டுறாங்க, அவர் எந்திரிக்கவே இல்லை. கதவை உடைச்சு பார்த்தா சூசைட். அவ்வளவு ஜாலியா கலோக்கியலா இருக்கிற ஒரு பையன். அது அவர் அவரோட சிம்டம்ஸே தெரியல. அவர் இந்த மாதிரி பண்ணிப்பாருன்னு யாருக்குமே தெரியாது. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு பயங்கர ஷாக். முந்தானத்து நைட்டு நடந்தது, நேற்று காலையில நினைச்சுப்போம் சரியா. இருபத்தஞ்சு வயசு பையன், எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவு இருக்கு, டாக்டருக்கு படிக்கணும், எப்படியாவது சீட்டு வாங்கணும்ல, நீட் மாதிரி வாங்கி சீட்டு வாங்கி பையனை வந்து டே ஒன்ல இருந்து சேர்த்து ஃபைவ் இயர்ஸ் முடிச்சுட்டு ஒரு ட்ரைனிங் பிஜி, ஒரு ட்ரைனிங்கா ட்ரைனிங்ல இருக்க ஒரு பையன், எவ்வளவு கனவுகளோட அப்பா அம்மா இருப்பாங்க. ஏன் வந்து அந்த பையன் இந்த மாதிரி பண்ணிட்டான்னு எனக்கு புரியவே இல்லை. லைஃப்ல இதுதான் பெரிய இதா இருக்கு. யூடியூபுக்கு வந்ததுக்கான காரணமே இதுதான். ஏன் வந்து ஸ்ட்ரெஸ், என்ன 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 பிரச்சனைனே தெரியல. ஒருத்தர் ஏன் இறந்து போறாருன்னே தெரியல. வாழ்க்கை எவ்வளவு இருக்குல்ல, இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு கடைசி வரைக்கும் அம்மா அப்பாவுக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டு ஏன் போகணும்? அம்மா அப்பா மட்டும் இல்ல, அவரோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், எவ்வளவு அவரை நேசிச்ச மனிதர்களுக்கு எவ்வளவு பெரிய ஷாக் தெரியுமா? அதுக்குதான் சொல்றேன், நீங்க கடன்லயோ கமிட்மெண்ட்லயோ அல்லது ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ரெஸ்லயோ இருந்தீங்க அப்படின்னா இது அல்ல முடிவு, புரியுதா? என்னைக்குமே சுயநலத்தோட இருக்காதீங்க. அந்த வேர்ட் கால் சுயநலம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ கிளம்பிடலாம், நம்மள இந்த பூமியை விட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்க வந்து ஒரு சோசியல் அனிமல். உங்களை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. அண்ணனா, தம்பியா, அக்காவா, தங்கச்சியா, அம்மாவா, அப்பாவா, பையனா, ஃப்ரெண்டா, எவ்வளவு எவ்வளவு உறவுகளை சீர்குலைத்துட்டு நம்ம போறோம் சொல்லுங்க. நம்ம ஒரு சுயநலமா ஒரு முடிவு எடுத்துறோம், போயிடலாம்டா சாமி, இதை கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் போயிட்டான். ஏன் போ ஏன் போனான்னு தெரியல. பட் எவ்வளவு வலியும் வேதனையும் எத்தனை பேர் கொடுத்துட்டு போறான். அவங்க சாகுற வரைக்கும் அந்த பையனை நினைச்சு பார்ப்பாங்களா இல்லையா? இருபத்தஞ்சு வயசு பையன் சாகிறது எப்படி? அதான் சொல்றேன் நண்பர்களே, முதல்ல ஸ்ட்ரெஸ்ஸை மைண்டுக்குள்ள கொண்டு போகாது. அதாவது சிம்பிளான விஷயம்தான், உங்களோட எண்ணங்களும் உணர்ச்சிகளும். ரெண்டாவது வந்து ஆஹ் இந்த எமோஷனல் ரெகுலேஷனை கரெக்ட் பண்ண கத்துங்க. இதுக்குதான் சொல்றேன், தியானமும் யோகாவையும் ஒழுங்கா அந்த ஸ்கூல்ல ப்ராப்பரா அந்த எப்படி பிடி பீரியடோ அந்த மாதிரி கொண்டு வந்திருந்தோம் அப்படின்னா, நம்ம வந்து குழந்தைகளை வளர்க்க தெரியாம ரொம்ப எமோஷனலா வளர்க்குறோம். அவங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். அவங்க ஏதாவது இது இது என்ன ஆகுதுன்னா அவங்களால வந்து போராடவே முடியல. சின்ன விஷயம்னா கூட நம்ம வந்து தோத்துடுறோம். ஒரு பிசினஸ் ஃபெயிலியர்னா சோ what என்ன, இப்ப பத்து கோடி கடன் அதனால என்ன, ஐம்பது கோடி கடன் அதனால என்ன, சோ what, இப்ப என்ன பிசினஸ் லாஸ் ஆயிடுச்சா சரி பண்ண போறோம் அவ்வளவுதானே. ஏன் கடன்றது ஒரு ஒரு பார்ட் ஆஃப் பிசினஸ்னு புரிஞ்சுக்க மாட்டாங்க, ஸ்ட்ரெஸ்லயே இருக்காங்க. இதை சரி பண்ண முடியும் நம்ம நம்புறோமா? சரியா? முதல்ல நம்மளை பத்தி நம்ம உணரணும். அதுக்கு தான் தியானம். நம்மளை பற்றி நம்ம உணரணும். திடீர்னு வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது, ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாது. ரொம்ப உண்மையாலுமே வருத்தமா இருக்கு. நம்மளுடைய எண்ணங்களையும் செயல்களையும் தேர்ட் பர்சன் நம்ம வந்து இதுதான் நம்ம அப்படின்னு கவனிக்காம இருக்கணும். அதுதான் சொல்றேன், செல்ஃப் அவேர்னஸ் நான் சொல்றேன். மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் என்கரேஜ் பண்றதே உங்களுடைய எண்ணங்களையும் அந்த பிஹேவியர் பேட்டர்னை மாத்தும். நீங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் எமோஷன் ஆயிட்டு இருந்தீங்க, ஆங்கர் மேனேஜ்மெண்ட் இல்லாம டக்கு டக்குன்னு கோவப்பட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் என்ன ஆகுன்னு தெரியாது. நீங்க வந்து அந்த இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். செல்ஃப் அவேர்னஸ் நம்ம கொண்டு வரணும். அதற்கான விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும். நான் ஏன் இன்னைக்கு இந்த ஜூமுக்கு வந்திருக்கேன்? பிசினஸ் பத்தியோ பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி பத்தியோ நான் பேசிட்டே இருக்கோம். அவர் business coach, but personal growth ரெண்டாவது, முதல்ல நம்ம உயிரோட இருக்கணும், ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கணும், நாம நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும். அந்த நிம்மதியும் சந்தோஷமும் எல்லாத்தையும் கொடுக்கும், எல்லாத்தையும் கொடுக்கும். பணத்தை கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும். பணம் ஒரு குறிக்கோள் அல்ல, புரிஞ்சுங்க. பணம் பணத்தை துரத்த வேண்டிய, மனிதர்களை துரத்த வேண்டிய அவசியம் அல்ல. நீங்கள் நம்ம பண்ற விஷயத்தை சரியா பண்ணா எல்லாமே நம்மளை தேடி வரும். மிஸ் பண்ணவே கூடாது, இந்த நேரத்தை மிஸ் பண்ண. அதுக்குதான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், சின்ன சின்ன விஷயங்களை பெருசாக்குறோம். பாண்டிங் வந்து நம்ம குழந்தைகளுக்கு, அதுவும் டீனேஜ் குழந்தைங்களுக்கும் நமக்கும் இந்த பாண்டிங் ப்ராப்பரா இல்ல. அவங்க சோசியல் மீடியால அதிகமா இருக்காங்க, யாரோட இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அதுதான் சேலஞ்சு. அந்த பையனுக்குன்னு ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துருக்குல்ல, அவன் ஃப்ரெண்ட்ஸ்ல ஏதாவது ஷேர் பண்ணிருப்பானா? அவ்வளோ யாருமே நம்ப முடியல, யாருமே நம்பவே முடியல. அந்த பையனோட ஊர் வந்து கோயில்பட்டி, யோசிச்சு பாருங்க. எல்லாருமே கிளம்பி போறாங்க. எனக்கு வந்து சில பேர் நான் கால் பண்ணி பேசுனாங்க, எனக்கு வருத்தமா இருந்தது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கூட நான் ரீசெண்டா லாஸ்ட் வீக் கூட கோயில்பட்டியில தான் இருந்தேன். எதுக்காக அப்படி இருக்கணும் சொல்லுங்க? அதாவது பாடிக்குன்னு சில விஷயங்கள் இருக்கு, மனசுக்குன்னு சில, மைண்டுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கு. ரெண்டுமே சரியா பண்ணல. பாடிக்கு என்ன இருக்கு? முதல்ல உங்க பாடிக்கு ரெஸ்ட் பண்றீங்களா? சரியான நேரத்தை ரெஸ்ட் பண்றீங்களான்னா கொஞ்ச நேரம் தூங்குனாலும் டீப்பா தூங்க முடியும். நான் அதாவது பெட்டர் ஸ்லீப்புக்கான விஷயத்தை நம்ம என்ன பண்றோம்? மெடிடேஷன் தொடர்ந்து பண்ணும்போது அந்த பிரீத்திங் கண்ட்ரோல் இருக்கு. நல்லா கவனிங்க, தூக்கத்துக்கும் பிரீத்திங்க்கும் சம்பந்தம் இருக்கு. ரிலாக்ஸேஷன் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டா சுவாசிக்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இந்த ரிலாக்ஸேஷன் வந்து ரெண்டுத்துக்கும் தேவை, ஒன்னு பாடி, இன்னொன்னு மைண்டு. அதாவது ஸ்லீப் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த வேர்ட் கால் ஸ்லீப் குவாலிட்டி. நம்ம வந்து குவாலிட்டியான ஸ்லீப்ல இருக்கோமா? தூக்கம் வந்து சரியா இருக்கா, பத்தலையா? இன்சோமினியான்னு சொல்லுவாங்க. அதாவது இன்சோமினியா தொடர்ந்து தூக்கம் வந்து சரியா இல்லை அப்படின்னா திரும்ப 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 நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டம் அஃபெக்ட் ஆயிடும். அதாவது நான் திரும்ப சொல்றேன் பாருங்க, இந்த தியானம் மைண்ட்ஃபுல்னஸ் தியானம் எதுக்கு பண்றோம் அப்படின்னா இந்த சுவாசத்தை மையமாக வச்சு பண்ற தியானம் இது, சரியா? அந்த டீப் பிரீத் பிரீத்தை பேஸ் பண்ணி பண்றோம். ரெண்டாவது உடம்பும் இந்த தியானத்தை தொடர்ந்து பண்றதால உடம்பும் மனசும் அமைதியாகுது. இதனால என்ன ஆகும்னா அந்த சவுண்ட் ஸ்லீப், அந்த தூக்கத்திறன் வந்து அதிகரிக்குது. அடுத்தது நரம்பு மண்டலம், அந்த நர்வஸ் சிஸ்டத்தை வந்து காம் டவுன் பண்ணுது. இந்த நரம்பு மண்டலம் அமைதியாகி, அதாவது இந்த தூக்கமின்மையால் வர்ற பிரச்சனைகள் என்னன்னோ அதெல்லாம் சரி பண்ணுது. ஏன்னா நம்ம சரியா தூங்க ஆரம்பிக்கிறோம். மைண்ட்ஃபுல்னஸ்ன்ற ஒரு விஷயத்தை சரியா பயன்படுத்தினா உங்களோட பர்சனல் லைஃப் வேற மாதிரி இருக்கும், பிசினஸ் லைஃப் வேற மாதிரி இருக்கும். அதனால தயவு செய்து தூக்கத்தை, நான் வந்து எட்டு மணி நேரம் தூங்கணும், இருபது மணி நேரம் தூங்கலாம் சொல்ல, நீங்க நான்கு மணி நேரமோ ஐந்து மணி நேரமோ தூங்கினாலும் கூட பத்து மணிக்கு படுத்தீங்கன்னா பன்னெண்டுல இருந்து நாலு ஆறு மணி நேரம் தூக்கம் போதுன்ற அந்த ஐந்துல இருந்து ஆறு மணி நேர தூக்கத்தை சரியா பண்ணீங்கன்னா, ஐந்து மணி நேரத்துல இருந்து ஆறு மணி நேர தூக்கத்தை சரியா பண்ணாலே உங்களுக்கு வந்து எல்லாம் மாறிடும். அடுத்தது வந்து நிறைய பேர் பாக்குறேன், ஏன் போராடுறது இல்லை, ஏன் கிவ் அப் பண்றோம்?
நானுமே நண்பர்களே சில நேரங்கள் அப்படி இருந்திருக்கு. அப்ப நான் இப்ப யோசிச்சு பாக்குறேன், ஏன் நம்ம கிவ் அப் பண்ணணும்? முன்னாடி ஒரு சேலஞ்ச் வந்துருச்சு, சரி ஒரு பால் அடிக்க தெரியல, ஒரு ஹெல்மெட்லயோ கையிலயோ கால்லயோ உடம்புலயோ வாங்கிட்டோம், விளையாடவே தெரியல எல்லாருக்கும். யாருமே யாருமே கடவுள் படைக்கும் போது சாம்பியன் இவன் தான் எல்லா பாலும் விளையாட தெரியும் எவனுக்குமே கிடையாது. சரியா? எல்லாருக்கும் ஒரு மைனஸ் இருக்கும், மைனஸ் கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். பெர்ஃபெக்ஷன் கம்மியா இருக்கும். பட் அதை நம்ம விளையாடுறோமா இல்லையா? இப்ப சில நேரங்கள்ல நம்ம நினைச்சது வந்து நடக்கல பிசினஸ்ல, பர்சனல் லைஃப்ல. அதனால என்னன்னு கேக்குறேன், நம்ம நினைச்சதான் எல்லாம் நடக்கணுமா சொல்லுங்க? இப்ப நினைச்சதான் நடக்கணுமா? நான் நினைச்சதை இப்ப நான் நினைச்சதை எனக்கு ஒரு ஆசை இருக்கு, கோல்டன் அவரை எல்லாரும் பர்ஃபெக்டா பண்ணணும். எத்தனை பேர் பண்றாங்க? பண்றவங்க இருக்காங்க. சின்ன சரியா பண்ணா வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்ப இதுக்காக நீங்க சரியாவே பண்ணல, கோல்டன் அவரே வேணாம், ஃபோர் ஏஎம் கிளப்பே வேணாம்னு சொன்ன எப்படி இருக்கும்? அது மாதிரியான முடிவுகள் தான் இருக்கு. இப்பெல்லாம் வேணாம் அப்படின்றது சீக்கிரம் முடிவு எடுக்கிறாங்க, வேணுன்றது சீக்கிரம் முடிவு எடுக்கிறாங்க. இந்த வேணும் வேணாம் தான் வந்து பிரச்சனையை கொடுக்குதுன்னு நான் நம்புறேன். அதனால ரெசிலியன் கேரக்டர் வளர்த்துங்க, குழந்தைங்களுக்கு வளர்த்து விடுங்க. அவங்க குழந்தை எப்படி மார்க்கை ஃபோக்கஸ் பண்றது, பணத்தை பிசினஸ்னா பணத்தை ஃபோக்கஸ் பண்றது, இது ரெண்டு தான் நடக்குது. ஸ்டூடெண்ட்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு மார்க் வேணும், பெரிய ஆள் ஆயிட்டானா நல்ல வேலை வேணும், அவனுக்கு காசு வேணும். இப்ப உனக்கு தான் வந்து அதுதான் ரொம்ப இதா இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன் உனக்கு கொண்டு போகாதீங்க. நீங்க முதல்ல கிரியேட் பண்ணுங்க, உங்க ஃபேமிலில இருந்து கிரியேட் பண்ணாங்க. ஒரு பிசினஸ் பண்ணானா அவனுக்கு டைம் ஃப்ரேம் கொடுங்க. படிக்கிறானா மைனஸா இருக்கான்னா அவங்க கூட உட்காந்து பேசி என்ன பண்ணுமோ அவனுக்கு ஒரு கவுன்சிலிங் எடுத்து சரி பண்ணுங்க. ரெசிலியன் மெத்தடை கத்துக் கொடுங்க, அவங்க போராடுறதை கத்துக் கொடுங்க, ஜெயிக்க கத்துக் கொடுங்க, கிவ் அப் பண்றதை கத்துக் கொடுக்காதீங்க. அவனோட பாண்டிங்கை கிரியேட் பண்ணுங்க. இந்த வேர்டு ஏன் ரெசிலியன்ஸ் சொல்றேன் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. மைண்ட்ஃபுல்னஸ் பண்ண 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 ரெசிலியன்னா என்ன அப்படின்னா, ஆஹ் அது என்ன சொல்றது, ஆஹ் ஒரு போராடும் குணம்ல. அந்த மைண்ட்ஃபுல்னஸ் வந்து நம்மளோட எபிலிட்டி, ஒரு டிஃபிகல்ட் எமோஷன்ஸ் வருது, ஒரு சேலஞ்ச் வருது அப்படின்னும் போது முதல்ல நான் ரியாக்டிவ்னு என் குரு சொல்லுவாங்க. முதல்ல ரியாக்ட் ஆகாம பார்க்கணும். முன்னாடி என்ன பாலை பார்க்கணும்ல, சுத்திர முடியுமா டக்குன்னு? சுத்தினா அடிதான் வாங்கணும். அடுத்த பால் அவுட்டா கூட ஆகலாம். அடி வாங்குறதுக்கும் அவுட் ஆகிறதுக்கும் வாங்க போறோம். அப்ப பாலை கவனிக்கணும்ல. எப்படி கவனிக்கணும்? நான் ரியாக்டிவ் அப்படின்றது ரியாக்ட் பண்ணாம கவனிக்கணும். அந்த பால் எப்படி வருதுன்னு பார்க்கணும். அந்த பால் கூட நடிச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ரெண்டாவது காம் மைண்ட் செட்டை கிரியேட் பண்றதுக்கு நம்ம என்ன பண்றோம்? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். காமான மைண்ட் செட்டுக்கு நம்ம என்ன பண்றோம்? சரியா? இதை தான் நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்றேன். சரியா? முதல்ல எந்த ஒரு விஷயத்தையும் கிளாரிட்டியா பார்க்க ட்ரை பண்ணுங்க. கிளாரிட்டி அதாவது வாழ்க்கையில நம்ம ஃபேஸ் பண்ற எதிர்கால சவால்களுக்கு மனசோட தன்மையை அமைதியா வச்சுக்கணும். சரியா? இது வந்து என்ன ஆகும்னா, நாளைக்கு நம்மளுடைய சவால்கள் அதிகமாகும் போது, பிரச்சனைகள் அதிகமாகும் போது, மைண்ட்ஃபுல்னஸ் அதை அதிகமா நம்ம பண்ணும் போது தினந்தோறும் மைண்ட்ஃபுல்னஸ் வந்து காலையில தான் பண்ணணும், மத்தியானம் தான் பண்ணணும், நைட்டு தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. எப்ப வேணா பண்ணலாம். சரியா? எங்க இருந்தாலும் உங்களால மைண்ட்ஃபுல்னஸ் பண்ண முடியும். முதல்ல தேவை, வாழ்க்கைக்கு தேவை நிதானம். முதல்ல கவனிக்கிறது. நிறைய பேரு, சில பேருடைய மொக்கையான கோவம், அதீத கோவம், டப்புன்னு பிளாஸ்ட் ஆகிறோம் பாத்தீங்களா? ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள, அப்பா அம்மாக்குள்ள, பசங்களுக்குள்ள எல்லாரும் அந்த கோபம், அந்த எமோஷன்ஸ் தான் பிரச்சனையே. நீங்களே அதாவது நான் சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோல, ஒருத்தர் சட்டையை பிடிச்சிட்டான், என்னடா பிரச்சனை உனக்கு, சட்டையை பிடிச்சா என்னடா, அவன் உனக்கு என்னடா என்ன, யாருமே முக்கியம் இல்லைன்னு சொல்றேன். நமக்கு யாருமே முக்கியம் இல்லை. நம்ம ஏதாவது எமோஷனலா எடுத்துக்கிறோம். ஒரு கடன் பணம் வந்து கொடுக்கணும், கொடுக்கல, ஏதோ வந்து அப்புறம் ஏதோ சொல்லியிருக்காரு, சட்டையை பிடிச்சிட்டாரு, அதுக்காக சாகணுமா? இப்ப என்ன அந்த சின்ன பையன் சட்டையை பிடிச்சானா இப்ப பண்ண எண்பது நூறு ஐநூறு வயசு ஆள் சட்டையை பிடிச்சா உனக்கு எமோஷன் இல்லையா? உன் வீட்லயே வந்து சொந்தக்காரன் முன்னாடி சட்டை பிடிச்சி சோ what, சொந்தக்காரன் வந்து என்ன பண்ண போறான்? அடுத்து நம்மள நம்மளுடைய டெத்து அவனுக்கு ஒரு நியூஸ், ஒரு நாள் அழுதுட்டு விட்டுருவான், மறந்துடுவான். எப்பயாவது நம்ம ஞாபகம் வந்தாதான் இதா இதா வாழ்க்கை. நமக்குன்னு எவ்வளவு வாழ்க்கை இருக்கு, கடனுக்காக கஷ்டப்படணுமா கேக்குறேன், அடுத்த ஒண்ணுல ப்ரெஷர் ஆகணுமா என்ன? முதல்ல இது இது குழந்தைங்களுக்கு கத்துக் கொடு. நிதானம்னா என்னன்னு கத்துக் கொடுங்க. இந்த நிதானம் வந்தாதான் ரெசிலியன்ஸ் வரும். நிறைய நினைக்கிறாங்க அக்ரெசிவ்னஸ்ன்றது மைண்ட் அக்ரெசிவ்னஸ், ஆக்ஷன் அக்ரெசிவ்னஸ் கிடையாது. முன்னாடி இருக்க விஷயத்தை பாருங்க. அடுத்தது ஹெல்த் எப்படி வந்து இம்பாக்ட் பண்ணுது அப்படின்னு பாருங்களேன். பிசிக்கல் ஹெல்த் எப்படி வந்து இது சரி பண்ணுது அப்படின்னா, மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷனை தொடர்ந்து பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்றேன், அந்த பிளட் ப்ரெஷர் வந்து மேனேஜ் பண்ணும். இப்ப முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே, முப்பது வயசுல ஹார்ட் அட்டாக் வருது தெரியுமா? இந்த காரணம் என்னவா இருக்கும்? எமோஷன். ரெண்டாவது பிளட் ப்ரெஷர் அதிகமாகுது. இந்த இடத்துல இதய ஹெல்த்னு சொல்ற ஹார்ட் ஹெல்த்னா என்ன? இதை வந்து இம்யூன், சில பேர் நான் ஒருத்தருடைய ரிப்போர்ட்டை நான் பார்த்தேன். சரி, அந்த பையனுக்கு தேர்ட்டி த்ரீல வந்து சுகர் இருக்கு, தேர்ட்டி த்ரீ ஏஜ்ல சுகர் இருக்கு, அப்நார்மல் கொலஸ்ட்ரால் இருக்கு, ரெண்டுமே இருக்கு. இது எப்ப இருக்கு நான் கேட்டேன். ஆனா இது எப்படா எப்படா இருக்கு? ஏன்னா முப்பத்தி மூணு வயசுக்கு வந்து அதீத சுகரும் அதீத கொலஸ்ட்ராலும் வரதுக்கான அப்ப உன்னோட ஃபுட் சிஸ்டம் எப்படி இருக்கு, பாடி சிஸ்டம் எப்படி இருக்கு, காலைல இருந்து சாயந்தரம் வரைக்கும் நீ என்ன சாப்பிடுற, எவ்வளவு நேரம் தூங்குற, ஸ்ட்ரெஸ் அதிகமான சுகர் வந்துடும். சரி, பிளட் ப்ரெஷர் பிபி அதிகமாக ரைஸ் ஆகுது, கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு. காரணம் வந்து ஃபுட் அதிகமா இருக்கு. ஃபுட்டு வந்து நிறைய ஆயில் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறான் அந்த பையன். இப்ப யங்ஸ்டர்ஸ் அப்படிதான் இருக்கு. அப்ப நான் சொல்றேன், கண்ணா இது எவ்வளவு வருஷமா இருக்குன்னு கேட்டா, அவன் அசால்ட்டா ஒரு நாலு வருஷமா இருக்கான். டேய் நாலு வருஷமா வந்து இந்த லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே இருக்கு கண்ணா, இது இதனால என்ன ஆகும் தெரியுமான்னு கேட்டேன். தெரியல, அவன் ஜாலியா இருக்கான், செம்மையா சாப்பிடுறான், ஆயில் ஃபுட்ல இருந்து எல்லாம் சாப்பிடுறான். இப்ப நான் சொன்னேன், கண்ணா இது அதிகமாயிட்டே போகும்போது இந்த கொலஸ்ட்ரால் அதிகமாகுது, பிளட் திக்காயிடும்டா, ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடும்டா, ஏன்டா முப்பத்தி மூணு வயசுல இதெல்லாம் பண்ணலாமாடா, வேற ஏதாவது செய்யடா, நீ பிடிச்சதா சாப்பிடு, ஏதோ ஒண்ணு பண்ணு, கொஞ்சம் வாக்கிங் எக்ஸசைஸ் மாதிரி பண்ணலாம்ல கண்ணா அப்படின்ற. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உடல் ஆரோக்கியம் எப்படி மேம்படும் அப்படின்னா, மன அழுத்தம் குறைஞ்சாலே உடல் ஆரோக்கியம் அதிகமாயிடும். ரத்த அழுத்தம், இதய ஆரோக்கியம், அதாவது என்ன சொல்ற பாருங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகணும் அப்படின்னா இந்த மன அழுத்தம்லாம் இந்த குறையும் ஒவ்வொன்னா. சரியா? நம்ம வந்து ஏன்னா இதே மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிட்டே இருந்தோம்னா ஒருவேளை ஏதாவது ஒரு ஒரு காலகட்டத்துல நம்ம ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் என்ன ஆகும், அது எவ்வளவுதான் போராடும். நம்ம நம்மளால ஒரு சின்ன டாஸ்கே போராட முடியல. ஹார்ட்ன்றது ஒரு ஆர்கன்ல அது எவ்வளவுதான் போராடும், டக்குனு அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு நீங்க கொண்டு போகாதீங்கன்ற. முதல்ல உங்க உடம்புல என்ன நடக்குது, மனசுல என்ன நடக்குது, இதை கொஞ்சம் ஒரு ஸ்கேன் மாதிரி திங்க் பண்ணி பாருங்க. உடம்புக்கு போய் ஒரு ஒரு செக்அப் பண்றோம், எல்லாமே தெரியுது. சரி, அந்த செக்அப் வச்சு என்ன பண்றோம்?
சரிடா எதுக்குடா அந்த செக்கப் எடுத்தேன்னு கேட்டேன். இல்ல அப்பா அம்மா எடுக்க சொன்னாங்கண்ணா. சரி அப்பா அம்மா எடுக்க சொன்னாங்களா, ரிப்போர்ட் வந்துருச்சுல, இதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம்ல அப்படின்னு. சிரிக்கிறான் என்னை பார்த்து. டேய் வாழ்க்கை வந்து, ஏன்னா நான் தம்பி நான் இன்னொன்னு சொல்றேன், நான் உன்னை இழந்துடக்கூடாதுன்னு பேசிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த வயசுல உனக்கு சீரியஸ்னஸ் இருக்காது. முதல்ல தப்பா நினைக்காதீங்க, நாற்பது வயசுக்கு மேலதான் ஹார்ட் அட்டாக் வரும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. ஹார்ட் அட்டாக் எப்ப வேணா வரும். எத்தனை பேர் வந்து இறந்துருக்காங்க, தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ்ல இறந்துருக்காங்க தெரியுமா? ஃபார்ட்டினா நம்ம சரி இறக்குறோம் இல்ல ஏதோ ஒண்ணு பண்றோம், ஹார்ட் அட்டாக் வருது வரல, கொஞ்சம் நம்ம வந்து நல்லா இருக்கலாம்ல. ஏன் வந்து நம்ம நம்மளால ஏன் சொல்றேன், திரும்ப ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன், நம்ம மேல அன்பு வச்சுட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள வாழ்நாள் முழுவதும் ஒரு தண்டனை கொடுக்கறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு? சரி யோசிச்சு பாருங்க. அந்த அன்பு உடஞ்சி போகும்போது எத்தனை நாள் அழ முடியும் நினைச்சு பாருங்க. பிடிச்சவங்க இழந்துட்ட இறந்துட்டாங்கன்றதை நினைச்சு எத்தனை நாள் அழ முடியும் சொல்லு. என்னோட நண்பன் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டான். அவன் வந்து ஒரு லவ் மேட்டர்ல சூசைட் பண்ணிக்கிட்டான். என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க வீட்டுல பொருளாதாரமும் சரியில்லை, அவங்களுக்கு சில விஷயங்களை செஞ்சு கொடுத்தோம். அவன் ரொம்ப ரொம்ப டீப்பா அந்த தாட்லயே இருந்துட்டான். இன்னொன்னு இன்னொரு நண்பனுடைய தங்கச்சியை மேரேஜ் பண்ணோன்னே ஃப்ரெண்ட்ஸே ரெண்டு பேரை பிரிஞ்சுட்டோம். வந்து அப்படி அவன் நம்பி அவன் அவன் கேட்டான் என்னை பார்த்து, நம்பி தானடா வீட்டுக்குள்ள விடுறோம், இப்படி பண்றீங்களாடான்னு கேட்டான். பட் இது இந்த வேர்டு வந்து அவனை ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுச்சு எனக்கு. அப்பயே எனக்கு தெரியும் இந்த மாதிரி. பட் மனசை விட்டுறக்கூடாதுல்ல, இல்ல அந்த வார்த்தைகள் திரும்ப திரும்ப நம்பி தானடா விட்டோம், ஒரு அண்ணன் மாதிரி தானடா போய் வீட்டுல இருந்தான், கடைசியில் இப்படி பண்ணிட்டானேன்னு கேட்கும்போது அவன் சொல்லிட்டு போயிட்டான். இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, இவனுமே இறந்துட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு இவனுமே சூசைட் பண்ணிட்டான். இப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, குடும்பத்தோட பொருளாதாரத்தை காப்பாத்துறதுக்கு நண்பர்கள் நாங்க இருக்கோம், என்ன வேணா பண்ணலாம். அவன் தங்கச்சியை மேரேஜ் பண்ணி கொடுக்க முடியும், இப்ப அவன் தம்பிக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியும், இவனுக்கு என்ன வேணா பண்ண முடியும். அப்படி எல்லாம் செய்யக்கூடிய நாங்க இருந்தும் போது அவன் இல்லாத அந்த வலியும் வேதனையும் பெரிய கஷ்டம். போயிட்டியடா அப்படின்னு தோணும். எவ்வளவு அன்பு வச்சிருப்பான் அவன், அவன் எவ்வளவு விஷயங்கள் பேசியிருப்பான். அவன் சூசைடுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசணும், இந்த ஞாபகம் எனக்கு இருந்துகிட்டே இருக்கு. டேய் எதுக்குடா போன, என்னை விட்டு ஏன்டா போனேன்னு தோணும். ஏன்டா போன, என்ன வேணா உன்னால என்னால உனக்கு செய்ய முடியல, எதுக்குடா போன? இப்ப என்ன அந்த வார்த்தை உன்னை அஃபெக்ட் பண்ணிடுச்சு, நாங்க இருந்து போயிட்டு அது இது வந்து வாழ்நாள் சாப மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். எதுக்கு நான் சொல்றேன்னா, ஏன் வந்து இந்த அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணணும், ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாது. அந்த லாஸ்ட் விஷயம் நான் சொல்றேன் பாருங்களேன், பாசிட்டிவ் திங்கிங் எந்த அளவுக்கு நம்ம மைண்ட்ஃபுல்னஸ் மூலம் கொண்டு வர்றோமோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை மாறும். இண்டிவிஜுவலா இருந்தாலும் சரி, ஒரு காமன் டீமா இருந்தாலும் சரி, நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்ன தெரியுமா? குழந்தைகளுக்கும் சரி டீமுக்கும் சரி, ஒரு பாசிட்டிவ் திங்கிங் சொல்லிக் கொடுங்க. நெகட்டிவ் திங்கிங் பேட்டர்ன் வந்து நம்மள டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு, சரியா? இதை தொடர்ந்து பண்ண, அதாவது நம்மளோட மூளை எதை திரும்ப திரும்ப யோசிக்குதோ அது நம்ம ஆயிடுறோம். கடன்ற ஒரு வலைக்குள்ளேயோ அன்புன்ற வலைக்குள்ளேயோ நம்ம உள்ள போகும்போது அதுல இருந்து வெளியில வர தெரியாம நிறைய பேருக்கு இதுக்கு ரெமடியோ இல்லையோ அப்படின்னு தோணுது. அப்படி கிடையவே கிடையாது. திரும்பவும் ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன், ரெமடி அதாவது வீழ்த்த முடியாத எதிரின்னு யாரும் கிடையாது. வீழ்த்த முடியாத எதிரி எவனுமே கிடையாது. தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவுமே கிடையாது. அதை முதல்ல மைண்ட்ல கொண்டு வாங்க. எவ்வளவு வேணா பிரச்சனை இருக்கட்டும், தப்பே கிடையாது. இப்ப பிரச்சனைகள் இப்ப ஒண்ணும் இல்லை, நான் வந்து இல்ல என்னோட கம்யூனிட்டியில போட்டிருந்தேன் பாருங்க, கம்யூனிட்டி போஸ்ட்ல இந்தியாவில இருக்கிற டாப் டென் பணக்காரங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு போட்டிருந்தேன். எதுக்காக போட்டிருந்தேன்? அன்னைக்கு ரெண்டு எக்ஸ்ட்ரா போஸ்ட் போட்டிருந்தேன். ஒண்ணு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு கடன் இருக்கு, அவங்க எவ்வளவு வட்டி கட்டுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு கடன் இருக்கு, அவங்க எவ்வளவு வட்டி கட்டுறாங்க, டாப் டென் இந்திய பணக்காரங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு அப்படின்னு மூன்று விஷயங்களை போட்டிருந்தேன். எதுக்காக நான் போடுறேன் தெரியுமா?
இவங்க எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்களா? ஒரு சிஎம்ஓ பிஎம்ஓ பயங்கர நெஞ்ச புடிச்சிட்டு உட்காந்துருக்காங்களா என்ன? ஒரு பிசினஸ் மேன் வந்து நெஞ்ச புடிச்சிட்டு உட்காந்துருக்காரா? அம்பானி அதானி அப்படியே நடக்கிறாங்க, நடக்க முடியாம நடக்கிறாங்களா? அவனுக்கு தெரியும் இது பார்ட் ஆஃப் பிசினஸ். கடன் வாங்கி தான் பிசினஸ் பண்ணுவான். அந்த கடனை அடைக்க என்ன பண்ணும்? அவனுக்கு ஐடியா இருக்காதா? அவன்கிட்ட டீம் இருக்காதா? அதான் சொல்றேன், உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தது மேபி கடனாலேயோ ரிலேஷன்ஷிப்பாலேயோ ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா யார்ட்டையா ஷேர் பண்ணுங்க. சூசைடுக்குன்னு நிறைய வந்து ஃபோன் நம்பர்ஸ்லாம் இருக்கு, அவங்கள்ட்ட பேசுங்க, உங்க நண்பர்கள்ட்ட பேசுங்க, உங்களோட சோல்மேட்ட பேசுங்க, ஒரு மென்டாட்ட பேசுங்க. இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் இருக்குன்னு சொல்லுங்க. இவங்க பிரச்சனை யார்ட்டையுமே பேசணும் எப்படி தெரியும்? ஏன் அந்த இருபத்தஞ்சு வயசு பையன் டாக்டர் செத்தானே தெரியல, ஒரு வார்த்தை பேசலாம், என்னதான்டா பிரச்சனை உனக்கு? உனக்கு ஐநூறு கோடி கடனடா இருக்கும், உனக்கு என்னதான்டா இருக்கும் லைஃப், உனக்கு என்ன அதிகபட்சம் லவ், இப்ப என்னதான்டா பிரச்சனை உனக்கு, ஏன்டா போய் சேர்ந்த? முதல்ல அதுக்கு தான் சொல்றேன். அந்த லாஸ்ட் விஷயம் என்ன தெரியுமா சொல்றேன், மனம் மனசு வந்து தியானத்துல கான்சென்ட்ரேட் பண்ணும் போது கவனத்தை எங்க செலுத்தணும்னா மனசுல செலுத்துங்க. என்ன நடக்குது இதெல்லாமே இப்போ வெளியில ஆக்ஷன் தானே. நம்ம நமக்கு முக்கியம், நம்ம முக்கியம், நம்ம குடும்பத்துக்கு முக்கியம், நம்ம டீமுக்கு நம்ம முக்கியம், நாம முக்கியம். நம்ம நல்லா இருந்தாதான் எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஹெல்த் நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்க முடியும். நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்ன ஆகும், நம்ம ஃபேமிலி.